வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நரசு நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். Sri Lanka வை மையப்படுத்திய நகர்வுகள் ஏராளமாக இடம்பெறுகிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று வாக்குமூலங்கள் வழங்குவது, இல்லாட்டி ஊழல் சார்ந்து விசாரணைகளுக்காக அழைக்கப்படுறது, அதே போன்று தடுப்பு காவலில் வைக்கப்படுகின்றது, இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்து கொண்டு செல்லுகின்றது. அதே போன்று இன்னொரு பக்கத்தால இந்த மஹிந்த மீதவினான பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், அடுத்த பிரதமர் ஜார், பிரதமர் பதவியில் ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்கின்ற விடயம் நேற்றைய தினத்தில் காரசாரமாக பேசப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த ஒரு நகர்வானது கொஞ்சம் போலி என்கின்ற ஒரு விடயத்தை அரசு தரப்பில் இருந்து சொல்லியிருக்கிறார்கள். இவைகள் சார்ந்தெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க மற்றும் அவரது மனைவியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று வாக்குமூலங்களை பதிவு செய்திருக்கிறது. சர்ச்சைக்குரிய மிக ரக விமான கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான விசாரணைகளுக்காக வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விசாரணைகளை மஹிந்த அரசாங்கத்தின் போது நிறுத்தப்பட்ட நிலையில் சமகால அரசாங்கத்தின் கீழ் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. 2007ஆம் ஆண்டு இலங்கை விமானப்படையாக உக்ரைனிலிருந்து மிக்-27 ரக போர் விமானங்களை கொள்ளளவு செய்தல் சுமார் 7.833 மில்லியன் அமெரிக்க டாலர் அரச நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கண்டறியப்பட்டிருக்குது. இது தொடர்பில் எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக தான் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்பதையும் நாம் இந்த இடத்தில் பதிவு செய்கின்ற பொழுது, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானம் மஹிந்த ராஜபக்சவை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக திலித் ஜாவீர குற்றம் சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார். சர்வஜன அதிகார கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது அந்த கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜாவீர பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதாவது யுத்தத்தை வெற்றி கொண்ட மஹிந்த ராஜபக்சவை இழிவுபடுத்தும் அவமானப்படுத்துவதுமே இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்குது. அதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் தீர்மானத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ராஜபக்ஷ குடும்பத்தின் பேராசை குறித்து நான் பல தடவைகள் விமர்சித்திருக்கிறேன். ஆனாலும் மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் சிலரை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய, கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு வீரர், அவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் உங்களது வீரனை வெளியில் போட போகிறோம் என்று தொடர்ச்சியாக அவரை அவமானப்படுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளும் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதன் மூலம் எவ்வளவு தொகையை மிச்சப்படுத்த முடியும் என்ற கணக்கு விவரங்களை பகிரங்கப்படுத்த அரசாங்கம் தயாரா, அது தொடர்பான உண்மைகள், அதாவது உண்மை தகவலை வெளியிடுவாரா என்று திலித் ஜாவீர கேள்வி எழுப்பியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது இவ்வாறு இருக்க, இன்னொரு பக்கம் பார்க்க போனால் தேர்தல் மூலம்தான் ஆட்சி மாற்றம் இடம்பெற வேண்டும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருந்தார். சில வேளை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் ஊடாக அந்த மாற்றம் இடம்பெற்றால் எந்த நேரத்திலும் அது நடக்கலாம், என்னவும் நடக்கலாம் என்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இவர் எங்க சொல்லியிருக்கார்? நேற்றைய தினம் இடம்பெற்ற கொழும்புல நடைபெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த கருத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி ஆட்சிக்கு ஒரு வருடம்தான் ஆட்சிக்கு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியின் முயற்சியாகவும் இருக்கிறது. அதற்காக தனித்தும் கூட்டணியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம்தான் ஆகுது. அரசாங்கத்துக்குள் ஏற்பட்டுள்ள பிளவு மூலம் உரிய பிரதிபலனை உரிய நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொள்ளும் நேரம் வரும்போது அதுக்குரியான வாய்ப்பு இல்லாட்டி அதுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்கக்கூடிய ஒரே தலைவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் தான். அதனால தான் அவர் இலக்கு வைக்கப்பட்டுள்ளார். நெருக்கடியின் போது நாட்டை ரணில் பொறுப்பேற்று தேர்தலை நடத்தியதால் தான் இந்த ஆட்சியாளர்கள் கூட ஆட்சிக்கு வர முடிந்தது என்ற விடயத்தை அங்கு சொல்லி இருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்க, இன்னொரு பக்கம் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜேவிபியின் உட்கட்சி பூசலை நாடாளுமன்றத்தில் வெளிச்சம் போட்டு காட்டுவது சிறுபான்மையினர் சிறுபிள்ளைத்தனமானது என்ற ஒரு விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சொல்லியிருக்கிறார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருணா ஜெயசேகரவுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தின் எதிர்க்கட்சியினரால் முன்வைக்கப்பட்ட அந்த கூட்டு நம்பிக்கையில்லா பிரேரணையில் நேற்றைய தினம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமத்தினிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. அங்கு சென்றிருந்த ராமநாதன் அர்ஜுனா வெளியில வந்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து சொல்லுற போது இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது வெஸ்ட்மின்ஸ்டர் நாடாளுமன்ற முறைமையை கொண்டுள்ள நமது நாடாளுமன்றத்தில் பிரதமரின் பேச்சை அமைச்சர் ஒருவர் மறுதளித்து பேசுவது சம்பிரதாயத்தை மீறுகிற ஒரு செயற்பாடாகும். நாம் அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பில் விவாதம் ஒன்றை கோரியுள்ளோம். வர்த்தக வணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தனது கூற்றை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு சிரேஷ்டத்துவத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜேவிபியின் உட்கட்சி பூசல நாடாளுமன்றத்தில் வெளிச்சம் போட்டு காட்டுவது சிறுபிள்ளைத்தனமானது. அதனால் அதை நாடாளுமன்றத்திலும் தீர்த்து கொள்ள முன்வைத்தது தவறானது என்கின்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அவ்வாறான நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை தீர்க்க வேண்டும் என்று முனைவது முற்றிலும் தவறு என்ற விடயத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். இது நாட்டின் உயர் பதவியில இருக்கும் ஒருவர் நாடாளுமன்றத்தில் தான் கூறுவது அனைத்தும் பொய் என்று சொல்வது என்றால் 20 வருடங்களாக பொய்தானே கூறியுள்ளார் என்ற கேள்வி தற்பொழுது எழும்பியிருக்கிறது. சரி, இதனுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் இப்படி நகர்ந்து கொண்டு போய்க்க இந்த கடற்படையின் முன்னாள் தளபதி நிசாந்த உலுகிதினவின் கைது தொடர்பில் குறிப்பிட்ட விடயங்கள் பொய்யாயின் ஜனாதிபதி தனக்கு எதிராக வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கலாம், ஜனாதிபதியின் ஆவேச பேச்சுக்கு அச்சமடைய போவதில்லை என்ற ஒரு விடயத்தை பிவித்துருக்கல உரிமைய கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில சொல்லி இருக்கிறார். இவர் கொழும்பில் இடம்பெற்ற பிவித்துருக்கல உரிமைய கட்சியின் காரியாலயத்தில் நேற்று முன்தினம் சந்திப்பு ஒன்றை நடாத்தி அந்த இடத்துல இந்த விடயங்களை சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake கடந்த வாரம் நாடாளுமன்ற விசேட உரையாற்றியிருந்தார். ஜனாதிபதியின் உரையை தெளிவாக அவதானித்தால் அவர் கலக்கமடைந்திருப்பதை விளங்கிக் கொள்ளலாம். அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலையும் சூழ்ச்சி செய்யப்படுவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி அரசாங்கத்துக்கு எதிரான சூழ்ச்சிகளை தோற்கடிப்பதாகவும் இருக்கும் சட்டங்கள் போதாது என்றால் புதிய சட்டங்கள் இயற்றப்படும் என்றும் ஜனாதிபதி சொல்லுகிறார். அரசாங்கத்தை கவிழ்த்து நாட்டை நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டுவதும் ஆளும் தரப்பினரை குறிப்பிடும் கருத்துக்களை அதாவது கருத்துக்கள் அப்பட்டமான பொய் என்பதை வெளிப்படுத்துவதும் அரசாங்கத்துக்கு எதிரான சூழ்ச்சி என்று ஜனாதிபதி கருத்துவாராயின் அந்த சூழ்ச்சியில முன்னிலை வகிக்கத்தான் தயாராக உள்ளேன் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தை கவிழ்த்து தேசியத்தை நெருக்கடிக்குள்ள வரலாறு, அதாவது நெருக்கடிக்குள்ளாக்குகின்ற வரலாறு மக்கள் விடுதலை முன்னணிக்கு தான் இருக்குது. 1971ஆம் ஆண்டு, 1987ஆம் ஆண்டு, 2006ஆம் ஆண்டு மற்றும் 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணியை சூழ்ச்சி செய்தது இந்த நாட்டில் பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தியது. ஜனாதிபதி தன்னுடைய உரையின் போது கடற்படையின் முன்னாள் தளபதி நிசாந்த உலகதென்னவின் கைது தொடர்பில் நான் குறிப்பிட்ட விடயங்களை குறிப்பிட்டிருந்தார் என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். கடற்படையின் முன்னாள் தளபதி நிசாந்த உலகதென்னவே அரசாங்கம் கைது செய்ததாக தெரியவில்லை. அரசாங்கத்தின் உத்தரவின் பிரகாரமே அவர் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். கடற்படையின் முன்னாள் தளபதி நிசாந்த உலகதென்னை தொடர்பில் ஜனாதிபதி குறிப்பிட்ட விடயங்கள் பொய். இந்த விவகாரம் தொடர்பில் வழக்கு பொகல்கல நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இந்த வழக்கு தொடர்பில் நீதிமன்றத்துக்கு பி அறிக்கை சமர்ப்பித்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் 2010ஆம் ஆண்டு 7/5 திகதி முதல் 2011 3/30 திகதி வரையான இந்த காலப்பகுதியில் பதவியிலிருந்த கடற்படையின் தளபதி, புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளை விசாரிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. நீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதன் பின்னரே கடற்படையின் முன்னாள் தளபதி நிசாந்த உலகதென்ன கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டதன் பின்னர் அவர் மனித படுகொலை குற்றச்சாட்டு அவருக்கு சுமத்தப்பட்டிருந்தது, சிறைப்படுத்தப்பட்டுள்ளார். அரசாங்கம் தனது தவறை மறைத்துக் கொள்வதற்கு நீதிமன்றத்தின் மீது பழி சுமத்துது. கடற்படையின் முன்னாள் தளபதி நிசாந்த உலகதென்னவின் கைது தொடர்பில் தான் குறிப்பிட்ட விடயங்கள் பொய்யாயினும் ஜனாதிபதி எனக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடளிக்கலாம் என்பதனை ஜனாதிபதியின் ஆவேச பேச்சுக்கு தான் அச்சமடைய போவதில்லை என்ற விடயத்தையும் அவர் முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது சார்ந்த நகர்வுகள் நாங்கள் அதிகமாக பார்த்திருந்தோம். இந்த ஆவேசத்தனமான பேச்சுக்களுக்கு பதிலடி வழங்கினது, இல்லாட்டி இது சார்ந்தான பல நகர்வுகள் வெளிவந்திருந்தன. இவை இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த நாட்டில் ஜனாதிபதி பதவி சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க எந்த ஒரு சட்ட நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்று அவரது ஊடக பிரிவு சொல்லுது. ஜனாதிபதி பதவி சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 4 முன்னாள் ஜனாதிபதிகளுடன் சேர்ந்து சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்று வெளியிடப்படும் தகவல் தவறானது என்றும் ஊடக பிரிவு சொல்லுது. அதுபடி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஒவ்வொரு சட்ட நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டார் என்று ஊடக பிரிவு மேலும் தெரிவித்திருக்கின்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதிகள் மீதான குற்றச்சாட்டுகள், முன்னாள் ஜனாதிபதிகள் மீதான குற்றச்சாட்டுகள், முன்னாள் ஜனாதிபதிகளை பழி வாங்குகின்ற அந்த இலக்குகளாக இருக்கின்ற ஒரு விடயம், இவ்வாறு பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.